ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனல்ல பார்க்கக்கூடிய இந்த ஒரு பதிவானது உங்க அனைவருக்குமே ரொம்பவே பயனளிக்கக்கூடிய ஒரு பதிவு தாங்க. பொதுவாக புதிதாக ஒரு வருடம் பிறக்கும் பொழுது அந்த வருடம் நம்ம அனைவருடைய மனதிலும் உற்சாகத்தையும் ஒரு விதமான எதிர்பார்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த வகையில் இன்னும் ஒரு சில நாட்களில் பிறக்க இருக்கக்கூடிய 2024ஆம் ஆண்டு என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் ரிஷபராசிக்காரங்க அடைய போறாங்க அப்படின்றத பத்தி தான் இந்த பதிவுல நம்ம தெளிவா பார்க்க போறோம். பொதுவாகவே புத்தாண்டு என்றாலே அனைவருடைய மனதிலும் ஒரு உற்சாகமும் ஒரு மகிழ்ச்சியும் பிறக்கும். அதே மகிழ்ச்சியோட உங்களுக்கும் நாங்கள் புத்தாண்டு வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். Happy new year to all. புத்தாண்டானது பலருக்கும் புது வாழ்க்கையை தரப்போகின்றதுங்க. 2023ஆம் ஆண்டுல பல சோதனைகளை கடந்து வந்தவர்களுக்கு இந்த 2024ஆம் ஆண்டு வெற்றிகரமான ஆண்டாகவே அமையப்போகுது. நெருக்கடிகளை எல்லாம் சந்தித்தவர்கள் அடித்து நொறுக்கி சாதிக்கக்கூடிய வருடமாக தாங்க இந்த வருடம் பிறக்க இருக்கு. அந்த வகையில 2024ஆம் ஆண்டு ரிஷபராசி நேயர்களுடைய தொழில், வாழ்க்கை, அந்தஸ்து, அரசியல், கல்வி நிலை, ஆரோக்கியம் போன்ற விஷயங்கள் எல்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன வீடியோ கிளிப்பை போய் பார்த்துட்டு வந்துடலாம்.
1100 ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை தற்போது ஆஃபர் பிரைஸில் 900 ரூபாய்க்கு போயிட்டு இருக்கு. இந்தியாவில் எங்கே இருந்தாலும் வீட்டிற்கே டெலிவரி செய்து தரப்படும். கான்டாக்ட் 8870107527. இது ஒரிஜினலான உங்களுக்கு சந்தேகம் வரலாம். இதை தண்ணியில் போட்டவுடனே என்ன கலர் மாறும் அப்படிங்கிறத நாங்கள் மேலே காமிச்சிருக்கோம் பாருங்க.
ஆதிக்கம் பெற்ற ராசிகள்ல ரிஷபராசிக்காரர்களும் ஒருவருங்க. உங்களுக்கு 2024ஆம் ஆண்டினுடைய பொருளாதார நிலை ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் பட்ட கஷ்டங்கள் அனைத்தும் தீரப்போகுது அப்படின்னு கூட நீங்கள் நினைத்து கொள்ளலாம். இன்னும் ஒரு சில நாட்கள் தாங்க இருக்கு உங்களுடைய வசந்த காலமானது பிறக்கிறதுக்கு. இந்த ஆண்டுல ரிஷபராசிக்காரர்களுக்கு சனி, ராகு, கேது, குரு போன்ற கிரகங்கள் அனைத்தும் ரொம்பவே சாதகமான பலன்களை தான் தரப்போறாங்க. அசைக்க முடியாத ரொம்பவே அற்புதமான யோகத்தை தரப்போகுது அப்படின்னு கூட சொல்லலாம். 2024ஆம் ஆண்டு முதல் லாபராகு நிறைய லாபத்தை உங்களுக்கு கொடுக்க போறாரு. இது உங்களுடைய எண்ணங்கள் அனைத்தையும் நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய வகையிலே அமைஞ்சிருக்குங்க. மேலும் விரயஸ்தானத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் ஜென்ம ராசிக்கு வரப்போவதால ஒரு சிலருக்கு மனக்குழப்பங்களானது ஏற்படலாம். இருப்பினும் கூட குரு பகவானுடைய பார்வையானது உங்களுக்கு கிடைப்பதால திருமண சுபகாரியங்களானது இனிதே நடைபெறும். உங்களை பொறுத்த வரைக்கும் பல வழிகளில் இருந்து பணம் வரப்போகுதுங்க. குடும்பத்துல ஒற்றுமையானது மேலோங்கி காணப்படும். இதுவரைக்கும் சண்டை சச்சரவுகள் மூலமாக பிரிந்திருந்த குடும்பம் கூட தற்போது ஒன்று சேர்ந்து ரொம்பவே மகிழ்ச்சிகரமான வாழ்க்கையை வாழ்வீங்க. கல்யாண விஷயங்களானது தடைப்பட்டு போயிட்டே இருக்கு அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருக்கக்கூடிய ரிஷபராசி நேயர்களே, இனி உங்களுக்கு அந்த கவலையானது தேவையில்லை. ஏன்னா கல்யாண விஷயங்கள் எல்லாம் கைகூடி வரப்போகின்றது.
உங்களது குடும்பத்துல ஒற்றுமை மேலோங்கி காணப்படும். அதாவது ரிஷபராசிக்காரர்களுக்கு பொன்னகை சேர்க்கையானது அதிகரிக்கும். சோதனைகளை எல்லாம் முறியடித்து சாதனைகளாக மாற்றி அமைத்து வாழக்கூடிய காலமாகவே உங்களுக்கு 2024ஆம் ஆண்டு அமைந்திருக்குங்க. இன்னும் என்ன மாதிரியான சிறப்பான பலன்களை எல்லாம் ரிஷபராசி நேயர்கள் இந்த 2024ஆம் ஆண்டு அடைய போறாங்க அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர் ரிஷபராசி நேயரா இருக்கீங்கன்னா மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. சுக்கிர பகவான ராசிநாதனா பெற்றிருக்கக்கூடியவங்க தான் ரிஷபராசிக்காரங்க. உங்களை சுற்றி எப்போதுமே ஒரு வட்டமானது நிறைந்து காணப்படுங்க. அது மட்டும் இல்லாம அளவுக்கு அதிகமான உறவினர்களை விட நண்பர்களுடைய வட்டம் தான் உங்களுக்கு ரொம்பவே அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். எல்லாரையும் பற்றிய விவரங்களையும் விரல் நுனியில வைத்திருக்கக்கூடிய ஒரு ஆற்றலானது உங்களிடம் காணப்படும். இப்படிப்பட்ட சிறப்பான குணாதிசயங்களை நன்றாக உணர்ந்திருக்கக்கூடியவங்க தாங்க நீங்க. அதனால உங்களை யாருமே ஏமாற்றவே முடியாது. அப்படி ஏமாற்ற நினைப்பவர்கள் கூட ஏமாறி போவாங்களே தவிர நீங்க எதுலேயுமே ஏமாற மாட்டீங்க. உங்களுடைய உள்ளத்தை போலவே உங்களது உடைகளும் எப்போதும் தூய்மையாகவே இருக்கணும் அப்படின்னு விரும்பப்படக்கூடியவங்களும் இந்த ரிஷபராசிக்காரங்க தாங்க. இந்த ஆண்டு உங்களுக்கு புதிய வீடுகளுக்கு மாறக்கூடிய சூழ்நிலையானது ஏற்படும். பணவரவை பற்றி நீங்கள் யோசிக்கவே தேவையில்லை. ஏன்னா அந்த அளவுக்கு உங்களுக்கு திருப்திகரமான நிலையில தாங்க இருக்கின்றது. உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்த நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். அப்படி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை ரிஷபராசி நேயர்களை தவற விடாம நல்ல முறையில் பயன்படுத்திக்கோங்க. 2024ஆம் ஆண்டுல நீங்க ஒரு உயர்ந்த நிலையை அடைவதற்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். இப்படி உயர்ந்த நிலை செல்வதற்கு உங்களது முயற்சிகளும் கடின உழைப்புமே காரணமாக இருக்க போகுது. கூடவே உங்களுடைய அதிகாரமும் பதவி உயர்வும் உங்களை பலப்படுத்தி காட்டுங்க. உங்களுக்கு அப்படின்னு ஒரு மதிப்பு மரியாதை எல்லாமே இருக்கும் இல்லையா? அந்த மதிப்பு மரியாதை எல்லாம் தற்போது உயர்ந்து காணப்படும். செய்யக்கூடிய தொழிலில் புதிய புதிய மாற்றங்களை எல்லாம் செய்து நிறைய பணம் சம்பாதிப்பீங்க. புதிதாக உங்களுக்கு கடன்களும் கிடைக்குங்க. அதாவது பழைய கடன்களை எல்லாம் முடிவுக்கும் வரும். உங்களது தேவைகளுக்கு ஏற்ற புதிய கடன்களும் ரொம்பவே ஈஸியாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மேலும் இந்த ஆண்டுல உங்களுடைய சிந்தனையில எப்போதுமே ஒரு தெளிவானது காணப்படும். செயல்ல வீரியமும் இருக்குங்க. இது போன்று இருப்பதால உங்களுடைய அத்தனை விதமான செயல்களை உங்களால நேர்த்தியா செஞ்சு முடிக்க முடியும். உடல் ஆரோக்கியம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பாகவே இருக்குங்க. வழக்கு விவகாரங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான திருப்பங்களை எல்லாம் கொண்டு வந்து கொடுக்கும். மனதில் காரணமே இல்லாம ஏதாவது ஒரு குழப்பங்களானது ஏற்படும். அந்த குழப்பங்களும் தோன்றிய வண்ணம் தெரியாத அளவுக்கு உடனே மறைந்து போகும். உங்களுடைய உறவினர்கள் மற்றும் நண்பர்களை நீங்க கொஞ்சம் அனுசரித்து நடந்துக்கோங்க. வாழ்க்கையில இன்னும் நிறைய நல்ல மாற்றங்கள் எல்லாம் ஏற்படும். குடும்ப சூழல்ல இன்பகரமான மாற்றங்களை எல்லாம் காண்பிப்பீங்க. இதே போல பல வருடமாக திருமணமாகி குழந்தை பாக்கியம் இல்லாத ரிஷபராசி நேயர்களுக்கு குழந்தை பாக்கியமானது கண்டிப்பா கிடைக்குங்க. அதற்கான முயற்சிகள்ல இந்த முறை நீங்க இறங்குங்க, நிச்சயமா வெற்றி கிடைக்கும். உத்தியோகத்துல இருக்கக்கூடிய ரிஷபராசி நேயர்களுக்கு அலுவலகம் தொடர்பான விஷயங்கள்ல முழுமையான திருப்தி ஏற்படும். நீங்க எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவற்றை எல்லாம் எளிதாகவே பெற்று மகிழ்ச்சி அடையக்கூடிய காலகட்டமாக இந்த ஆண்டு உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. மேலும் சக பணியாளர்களுடைய ஒத்துழைப்பும் உயர் அதிகாரிகளுடைய ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும். இதனால ரிஷபராசி நேயர்கள் எப்போதுமே ரொம்பவே உற்சாகத்தோடு செயல்படுவீங்க. சொந்தமாக வீடு வாங்க வேண்டும் அப்படின்னு நீண்ட காலமாக திட்டமிட்டு வந்துட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த திட்டங்கள் தற்போது செயல் வடிவமானது பெறுங்க. அதாவது நீங்க வீடு வாங்குறதுக்கு வாய்ப்பு உண்டு. இது வரைக்கும் வேலையும் தேடி அலைந்தவர்கள் ஒரு நல்ல வேலை கிடைக்கல அப்படின்னு கஷ்டப்பட்டுட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு கௌரவ பதவிகள் அனைத்தும் தேடி வரக்கூடிய ஆண்டாகவே இந்த 2024ஆம் ஆண்டு அமைந்திருக்கின்றது. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு முழுமையான மனநிறைவை பெறக்கூடிய வகையில லாபமானது உங்களுக்கு கிடைக்குங்க. இருந்தாலுமே கூட வியாபாரம் செய்யக்கூடிய இடங்கள்ல உங்களுடைய கவனமானது கண்டிப்பா இருக்க வேண்டும். அது மட்டும் இல்லாம இந்த ஆண்டு உங்களுக்கு ஏற்படக்கூடிய லாபங்களானது அதிக அளவுல காணப்படுங்க. அந்த லாபங்கள் அனைத்தும் திருப்திகரமாக இருப்பதற்கு நீங்க ரொம்ப ரொம்ப கவனத்தோடவும் இருந்துக்க வேண்டும். கலைத்துறையில் இருக்கக்கூடிய ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த 2024ஆம் ஆண்டுல புதிய வாய்ப்புகள் எல்லாம் எளிதில் கிடைக்கக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறதுனால நீங்க பெரும் முயற்சிகள் எதையும் செய்ய வேண்டிய அவசியமே இருக்காது. ஏன்னா வாய்ப்புகள் எல்லாம் உங்களை தேடி வரக்கூடிய காலமாகவே காணப்படுது. கலைஞர்களுடைய போட்டியும் கொஞ்சம் கடுமையாகவே இருக்கணுங்க. புதிய ஒப்பந்தங்கள்ல கையெழுத்திடும் பொழுது ரொம்ப ரொம்ப நீங்க எச்சரிக்கையோட இருக்கணும். முழுமையாக படித்து பார்த்து விட்டு அதற்கு பிறகு கையெழுத்திடுவது நல்லது. உங்களுடைய புகழும் பொருளாதார அந்தஸ்தும் உயர்வதற்கு இந்த வருடத்துல நிறைய வாய்ப்பு இருக்குங்க. அதனால எல்லாரிடமும் அனுசரணையாகவும் சுமூகமாகவும் நடந்து கொள்வதன் மூலமா நீங்க நிறைய வெற்றிகளை பெற முடியும். மேலும் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வருடத்துல படிப்புல மட்டும் இல்லாம விளையாட்டு போட்டிகள்லையும் நீங்க நிறைய வெற்றிகளை பெற முடியும். அதாவது உங்களுடைய திறமைகளை எல்லாம் வெளிப்படுத்தி பலருடைய பாராட்டுகளை எல்லாம் பெறுவீங்க. மேலும் ஒரு சிலருக்கு வெளிநாடுகளுக்கு சென்று கல்வி பயிலக்கூடிய உயர்கல்வி வாய்ப்பும் ஏற்படுங்க. மேலும் அரசாங்கத்தின் மூலமா வழங்கக்கூடிய கல்வி சலுகைகள் கிடைப்பதற்கும் வாய்ப்பு உண்டு. மேலும் இந்த நேரத்துல பல துறைகளில் உங்களுக்கு ஈடுபாடு இருந்தாலும் கூட கல்விக்கு ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து இந்த முறை நீங்க கல்வி பயின்றீங்க அப்படின்னா நிறைய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அதனால ரிஷபராசி நேயர்கள் கல்வி வாய்ப்புகளை எல்லாம் நழுவ விட்டுறாதீங்க. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் இந்த வருடம் உங்களது தன்னலமற்ற உண்மையான தொண்டின் காரணமா தலைமையை பொறுப்பானது உங்களுக்கு கிடைக்கும். மேலும் நன்மதிப்புகள் உங்களுக்கு கிடைப்பதற்கும் வாய்ப்பு உண்டுங்க. உங்களுடைய மன உறுதியும் விசுவாசமும் உங்களுக்கு நிறைய பொறுப்புகளையும் பதவிகளையும் பெற்றுக் கொடுக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசியாகிய உங்களுக்கு வேலையுடைய நிமித்தம் காரணமா வெளியூர்களில் தங்கி நீங்க வேலை செய்யக்கூடிய வாய்ப்பு இருந்திருக்கும். ஆனா இப்போது இது இனி உங்க குடும்பத்தோட சேர்ந்து வாழக்கூடிய நிலைமையானது உருவாகுங்க. திருமணம் தள்ளி போய் வந்த சிலருக்கு இப்போது திருமண யோகம் கிடைக்கும். சிலருக்கு மனம் விரும்பியவரே மாலையிட்டு மனம் முடிக்கக்கூடிய வாய்ப்பும் அமையும். ஆடை ஆபரண சேர்க்கை போன்றவை எல்லாமே பெண்களுக்கு ஏற்படுங்க.
குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கும் நிறைய வாய்ப்பு உண்டு. புத்திரர் வழியில மகிழ்ச்சி அடையக்கூடிய வகையில அனைத்து விதமான நிகழ்ச்சிகளும் உங்களுக்கு நடைபெறும். மேலும் மறைமுக சேமிப்புகள் உங்களுக்கு மனநிறைவை தரக்கூடிய வகையிலே வந்து அமைந்திருக்குங்க. மேலும் இந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு நல்லபடியாக அமைவதற்கு வெள்ளிக்கிழமை தோறும் அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவில்களுக்கு சென்று 11 முறை வலம் வந்து வாங்க. இப்படி செய்வதால உங்களது பல பண பிரச்சனைகளானது நீங்கி போகும். உற்றார் மற்றும் நண்பர்களோட இருந்து வந்த கருத்து வேற்றுமைகளும் மறைந்து போகும். மேலும் இந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு நன்மையாக அமைவதற்கு சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன அப்படின்னா, ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியை நமக என்ற மந்திரத்தை தினமும் நீங்கள் 9 முறை வந்து சொல்லிட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுக்கு நல்ல பலன்களானது கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களோட மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.